இன்னைக்கு நம்மளுடைய நிகழ்ச்சியில தமிழர்கள் கொண்டாடுற முக்கியமான ஆன்மீக திருவிழாக்கள்ல ஒன்றான ஆடிப்பூரம் பத்தி தான் விரிவா பார்க்க இருக்கோம். ஆடிப்பூரம்னா என்ன? ஆடி மாதமான தமிழ் மாதத்துல பூரம் நட்சத்திரத்துக்கு சொந்தமான நாள் தான் இந்த ஆடிப்பூரம். அண்ட் ஆடிப்பூரம்ன்றது ஆண்டாளுடைய பிறந்த நாளையும் குறிக்கக்கூடியது. ஆண்டாள்ன்றவங்க வைஷ்ணவ மரபுல மிகுந்த பக்தி உணர்வு கொண்ட ஒரு திறமிகு பெண் தெய்வம். அண்ட் பன்னிரண்டு ஆழ்வார்கள்ல ஒரே ஒரு பெண் ஆழ்வார்னா அது ஆண்டாள் மட்டும்தான். ஆண்டாளுடைய இயற்பெயர் கோதை. பிற்காலத்துல தான் அவங்க ஆண்டாள்னு அழைக்கப்பட்டாங்க. ஆண்டாள் தன்னுடைய பக்தியின் மூலியமா பகவான் அடைஞ்ச ஒரே பெண் ஆழ்வார். ஆண்டாளுடைய பக்தி நம்ம எல்லாரும் எப்படி கடவுள் வழியில நடந்துக்கணும்ன்றத உணர்த்தக்கூடியது. நம்மளுடைய வாழ்க்கையில பக்தி, தூய்மை அண்ட் மனநிறைவு அவசியம்ன்றத ஆண்டாள் கற்பிக்கிறாங்க. தன்னுடைய அதீத பக்தியின் காரணமா பகவான் அடைஞ்ச ஒரே பெண்ணாழ்வார் ஆண்டாள் தான். நம்மளுடைய வாழ்க்கையில பக்தி, தூய்மை, மனநிறைவு எல்லாம் வேணும்ன்றதா ஆண்டாள் கற்பிக்கிறாங்க. ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பெரிய ஆழ்வார்னு ஒரு வைணவ பக்தர்னால வளர்க்கப்பட்டாங்க. சின்ன வயசுலயே ஆண்டாளுக்குள்ள திருமாலை பத்தின பக்தி அதீதமா இருந்துச்சு. ஆண்டாள் திருமாலுக்காக நாச்சியார் திருமொழி, திருப்பாவை மாதிரியான அழகான பக்தி பாடல்களை இயற்றியிருக்காங்க. திருப்பாவைன்னு சொல்லப்படுற முப்பது பாடல்கள் மார்கழி மாசத்துல வாசிக்கப்படுறது வழக்கம். ஆண்டாள் திருமாலோட ஒரு ஆன்மீக திருமணத்துல இணைஞ்சதா ஐதீகம் சொல்லுது. இதனால ஆண்டாள் ஒரு அவதாரமாகவே கருதப்படுறாங்க. ஆடிப்பூரம் தினமானது ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கிற ஆண்டாள் கோவில்ல ரொம்ப விமர்சையா கொண்டாடப்படும். அண்ட் அந்த நேரத்துல ஆண்டாள் சந்நிதியில பால் அபிஷேகம், புஷ்ப அலங்காரம், திருமஞ்சனம், உரியடி மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்க இருக்கும். அண்ட் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல இருக்கிற நிறைய இடங்கள், குறிப்பா சொல்லணும்னா ஸ்ரீரங்கம், திருப்பதி, காஞ்சிபுரம் மாதிரியான இடங்கள்லயும் இந்த நாளானது ரொம்பவும் விமர்சையா கொண்டாடப்படும். அண்ட் இந்த வருஷம் ஆடிப்பூரமானது ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஐந்து முப்பத்தி ஐந்து மணியிலிருந்து எட்டு பத்து இந்த இடையிலான நேரத்துல ரொம்பவும் விமர்சையா எல்லா இடங்களையும் சிறப்பிக்கப்பட இருக்கு. இந்த மாதிரியான விசேஷ நாட்கள்ல பக்கத்துல இருக்கிற குறிப்பா இந்த ஆடி பூரத்துக்கு ஒரு ஆண்டாள் கோவிலை நீங்க போய் தரிசிச்சுட்டு ரொம்பவும் சந்தோஷமா அந்த நாளை கழிச்சுட்டு எப்படி இருந்ததுன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.